ஓப்பன் ஆன மார்க்கெட் அடுத்தடுத்த ஒரு 2-3 மணி நேரத்தில் நம்ம பார்க்கும்போது அப்டேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதில் முக்கியமான ரீசன்ஸ் வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து பயமாக ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. நாராயண ஹிருதயாலயா 15% ஒரே நாள் அப்பு. ஹீரோ மோட்டோ காப்ஸும் வந்து 4% வரைக்கும் மேலே ஏறி இருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து 5% விழுந்திருக்காங்க. ஸோ யார் யாரில் என்னென்ன நடந்துச்சு, டாடா ஸ்டீல்ஸ் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாமே வந்து டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மண்டே மார்னிங் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாசிட்டிவ், ஜஸ்ட் ஒரு 30 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மட்டும் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 பாயிண்ட்ஸ் தான் வந்து மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18-19 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்னு இருந்துச்சு. பட் ஆனால் அது ரொம்ப நேரம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு பயங்கரமாக ஒரு ரேலி. அது வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்லேருந்து வந்தது. ஏன் வந்து திடீர்னு பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் இன்னைக்கு திடீர்னு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட்டை மேலே எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சப்போ ஓகே, இன்னைக்கு வந்து பப்ளிக் செக்டர்ஸை வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம். ஏன்னா பப்ளிக் செக்டர்ஸில் அடுத்தடுத்த ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்திருக்கு, அதை வந்து அந்த பாசிட்டிவான ஆப்டிமிசம் வச்சு தூக்கலாம் அப்படின்ற மாதிரி தூக்கிட்டாங்க. ஸோ அதுதான் ரீசன்ஸ் ஏன் வந்து இன்றைக்கி பப்ளிக் செக்டர் வந்து பயங்கரமாக ஏறிச்சுன்னு சொல்லிட்டு. அதில் என்னென்ன இன்றைக்கி வந்து அதில் ஒரு சில ரிசல்ட்ஸ் வந்து இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 பேங்க் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 6லேருந்து 7 பேங்க்கை வந்து மாற்றுறதா அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்கு. கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான ஃபஸ்ட்டு ரீசன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர்ஸை வந்து நிறைய சின்ன சின்ன ஒரு பெரிய பேங்க் ஒரு சின்ன பேங்க்கையும் வந்து ரெண்டையும் ஒன்றா கம்பைன் பண்ணி அந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கிறாங்க. அது எண்ணிக்கையை குறைக்கிற மூலமாக கம்மியான பேங்க்ஸ் தான் வந்து எல்லாக்கிட்டையும் ரீச்சில் இருக்கும். இப்போ எப்படின்னா ஸ்டேட் பேங்க்னு இருக்குன்னா அது வந்து ஸ்டேட் பேங்க்கு, பஞ்சாப் நேஷனல் சொல்லி தனித்தனியாக ஒரு ஒரு இடத்துலையும் இருக்கிற பதிலாக இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணிட்டு ஒரே ஒரு பேங்க் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு அதுக்கீழே அது ரெண்டையும் கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பிரான்ச்சஸ் வந்து அதிகப்படுத்தலாம். ஒவ்வொரு பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ஆப்ரேஷன் சொல்லும் போது அது பயங்கரமான நம்மளுக்கு வந்து ஒரு காஸ்ட்டும் அதிகமாகுது, பயங்கரமான ஒரு இதாகுது. ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம கண்காணிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து அந்த பிரான்ச்சஸ் வந்து நம்ம எப்படி மாற்றிக்கலாம். பட் ஆனால் அந்த பேங்க்ஸை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கலாம், எண்ணிக்கையை குறைக்கலாம் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோடைய முடிவு. ஸோ கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த 14லேருந்து இப்போ வந்து ஒரு 6லேருந்து 7 பேங்க்காக வந்து இவங்க மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேஜரான ரீசன் ஏன் வந்து இன்றைக்கி வந்து அதை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்றது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் ஃபிஸ்கல் இயர் 2026 வந்திருக்கு. அதில் வந்து நான் பார்க்கும்போது 9% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து க்ரோத் காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்ஸை விட அதிகமாக இல்லை கம்மியாக அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்கள விட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் இவங்களுடைய க்ரோத்தையும் இந்த வருஷத்துடைய இவங்களுடைய க்ரோத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸை விட பப்ளிக் செக்டர் அது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பேங்க்ஸை வந்து கம்பைன் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோடைய பாலிசி கட்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து நெக்ஸ்ட் வந்து பாலிசி கட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே வந்து ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா லிக்விடிட்டியை வந்து இவங்க அதிகப்படுத்துகிறாங்க, ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ அவங்க ஃபண்ட் ரைஸுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 10,000 கோடி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க 5 பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒரு ஏன்னா நெக்ஸ்ட் வந்து அவங்க ரிஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஏன்னா அதனால தான் வந்து இப்போ ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அதை எடுத்து அந்த கேபிட்டல்ஸ் எடுத்து அவங்க வந்து அந்த சின்ன சின்ன பேங்க்ஸையும் பெரிய பேங்க்கையும் வந்து ஒன்றா கம்பைன் பண்ணி நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு இதாக கொண்டு போவாங்களா, ஒரு ப்ராஃபிட்டான இது விஷயமா இருக்கும். ஏன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது அவங்க வேஸ்ட்டுக்காக இல்லை, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்டரை வந்து அடுத்த ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஸோ அவங்க அது சொல்லியிருக்கனால அது ஒரு ரீசன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் டார்கெட் பண்ணியிருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மற்றபடி தான் Q2 results எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இதெல்லாம் ரீசன்ஸ் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆப்டிமிசத்தில் இருக்குது அப்படின்றதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாக்ஸ், அதாவது பப்ளிக் செக்டர்லேயே வந்து எந்தெந்த ஸ்டாக் எவ்வளோ எவ்வளோ பாசிட்டிவ் என்னன்றது நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 2% வரைக்கும் ஏறி இருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 இருக்குது. அதாவது நம்ம ஒரு 2.5 மாதம் முன்னாடி நம்ம பார்த்தோன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீப்பான ப்ரைஸ் கிடச்சிச்சு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குதிரை கொம்பான இதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பயங்கரமான ரேட் ஏறிச்சு. கனரா பேங்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 107 ரூபா, 110 ரூபா, 111 ரூபாயெல்லாம் கிடைச்ச ஷேர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி 150 ரூபாய்க்கு போயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் இன்றைக்கி ஒரே நாள் வந்து 2.5% ஏறி இருக்காங்க. இந்தியன் பேங்க்லாம் நம்ம வந்து ஒரு 660, 670லாம் பார்த்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 890, கிட்டத்தட்ட 900 ரீச் ஆகிட்டாங்க இந்தியன் பேங்க். இந்தியன் பேங்க் வந்து கொடுத்த க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற பயங்கரமான ஒரு க்ரோத். அதே மாதிரி கனரா பேங்க்கு கிட்டத்தட்ட ஒரு 40% மேலே அப்பு கொடுத்துருப்பாங்க கடைசி ஒரு 2-2.5 மாதத்தில். ஸோ கனரா பேங்காக இருக்கட்டும், இல்லை இந்தியன் பேங்காக இருக்கட்டும், நெக்ஸ்ட் வந்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் தான். பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 123 ரூபா வரைக்கும் போயிருக்கு ஒரு share price. Next bank of Baroda, அதுக்கப்புறமா வந்து ஐஓபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 4% வரைக்கும் ஏறி இருக்குது. 4% ஏறனால அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 40 ரூபா 25 காசில் இருக்குது. ஸோ இதான் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் இன்றைக்கி எவ்வளோ ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு பப்ளிக் செக்டரை பற்றி பேசணும்னா நம்ம கண்டிப்பாக பேசி ஆகலாம். ஏன்னா கடைசியாக அந்த ஒரு 50-60 நாள் பயங்கரமான ஒரு க்ரோத் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50% அப்போல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அதில் மெயினான விஷயம். அதுக்கப்புறமா வந்து SBI வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2% மேலே வரைக்கும் ஏறி இருக்காங்க. அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 792 ரூபாயில் இருந்துச்சு கடைசியாக ஒரு 2.5 மாதம் முன்னாடி நான் பார்க்கும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 960 ரூபாய் தாண்டிட்டாங்க. ஸோ இது வந்து SBI பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து அடுத்தடுத்து இது மாதிரி இன்னும் பப்ளிக் செக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுக்குன்றது எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் ஓவராலாக கொஞ்சம் காஷியஸாக இருங்க. மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து ஒரு செய்தி என்னென்னு நம்ம பார்க்கும்போது பீட்டர் தியால் அப்படின்றவர், அவர் வந்து யாருன்னா founder of Thiel LLC company. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,37,000 ஷேர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா Nvidia ஷேர்ஸை வந்து விற்றுருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 40% வரைக்கும் ரெடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஓவரால் ஹோல்டிங் வந்து பார்க்கும்போது Q2ல் வந்து 212 மில்லியன் US dollar இருந்தது. அதாவது 212 மில்லியன் US dollar. அதை நம்ம வந்து கோடியில் சொல்லணும்னா 21 கோடியே 20 லட்சம்ன்ற அளவுக்கு வந்து US டாலரில் இருந்தது அவரோட மதிப்பு. ஸோ அவ்வளோ இந்த அவருடைய ஷேர்ஸை வந்து இப்போ வந்து குறைச்சிருக்காது. கிட்டத்தட்ட இப்போ வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 7 கோடிக்கு வந்துடுச்சு. 7 கோடி 44 லட்சம் யூஎஸ் டாலர்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் குறைச்சிருக்காரு. இது வந்து முக்கியமாக அவர் எதை விற்றுருக்காருன்னா Nvidia தான் விற்றுருக்காரு. ஏன்னா வந்து லாஸ்ட்டு அந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் இதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் பரி சொன்னப்போ கொஞ்சம் இதாச்சுல, அந்த டைமில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸோடைய மொத்த கேப் மார்க்கெட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 1.8 ட்ரில்லியன் வந்து வைப் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற ரிப்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இவர் வந்து இவர் வந்து அதுலேருந்து வெளியே வந்திருக்காருன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து வெளியே வந்துட்டுருக்காரு. ஸோ மைக்கேல் பரி இப்போ தான் ரீசெண்டாக சொன்னார். பட் இவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வெளியே வந்திருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது, ஓகே இது வந்து ஓவர் வேல்யூ தான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தெரியுதுனால இவங்க வந்து அதுலேருந்து விற்றுட்டு வெளியே வந்திருக்காரு. ஸோ இவருடைய போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2/3 வந்து குறைச்சிட்டாரு. இப்போ வந்து 1/3 மட்டும் தான் இருக்குது. அதுலேயும் வந்து யார் யாரில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், டெஸ்லா இது மூணுலேயும் இருக்கார். அது மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 80% மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் ஓவர் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கின வேலையிலேருந்து 80% மேலே இருக்குது. ஸோ அதில் வந்து எவ்வளோ ஒரு கிராஷ் வந்தால் கூட அவர் தாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்தடுத்து இதில் வந்து அவர் ஒன்று விற்றுருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்த டேட்டா தான், இப்போ நேற்று இது கிடையாது. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், எஸ் கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி இதாக தான் இருக்குது, நிறைய பேர் விற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வாலட்டிலிட்டி வந்து அதான் நம்ம சொன்னோம் 1.8 ட்ரில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா வைப் அவுட் ஆயிருக்கு. அந்த ஒரு வாரத்தில் மட்டுமே வந்து பார்த்தோன்னா நாஸ்டாக் வந்து ஒரு 1.8% வரைக்கும் விழுந்துச்சு. அன்றைக்கி ஒரே நாள் நவம்பர் 7ஆம் தேதி மட்டும் அந்த வீக் ஓவராலாக பார்க்கும்போது 5.5% விழுந்துச்சு. நம்ம வந்து நம்ம வீடியோ கூட அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசியிருப்போம். ஸோ இப்போ அந்த டாப் 7 மெக்னிஃபிஷியன்ட் 7 சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ நாஸ்டாக் அண்ட் S&P 500 last நம்ம ஃப்ரைடேவோடைய ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தோன்னாமே வந்து பெருசாக வந்து மேஜராக பாசிட்டிவும் இல்லை, மேஜராக நெகட்டிவும் இல்லை, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது. அப்போலாம் வந்து 0.001% வந்து அப்பு இல்லை வந்து ஃப்ளாட்டு அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் தான் வருது. லாஸ்ட் அந்த 1 வீக் நம்ம பர்ஃபார்மன்ஸ் எடுக்கும்போது நடுவில் ஒரே ஒரு நாள் மட்டும் லைட்டாக ஏறிச்சு. அதாவது அந்த யூஎஸ் ஷட் டவுன் வந்து நீக்க போகிறாங்க, யூஎஸ் ஷட் டவுனாலாம் நீக்க போகிறாங்கன்னும் போது அது மிகப்பெரிய செய்தி, பயங்கரமாக மார்க்கெட் ஏறி இருக்கணும். பட் ஆனால் அந்த மாதிரி விஷயம் வந்துமே மார்க்கெட் ஆப்டிமிசம் பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்து, பட் அடுத்த 2 நாள் அடுத்தடுத்து குறைஞ்சிட்டனால மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட் லாஸ்ட் அந்த ஷட் டவுன் வந்து எடுக்க போகிறோன்ற ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கொடுத்துமே மார்க்கெட் வந்து அந்த 1 வீக்கு நம்ம ஓவராலாக பார்க்கும்போது வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது யூஎஸ் பொறுத்த வரைக்கும். இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக ரேலி ஆகிட்டு இருக்குது. பட் திரும்ப திரும்ப கரெக்ஷன்ஸ் வரும், அதை நம்ம மறந்துட வேணாம். இன்றைக்கி வந்து பப்ளிக் செக்டர்ஸை வச்சு ஏற்றிருக்காங்க மார்க்கெட்டு 110 பாயிண்ட்ஸ் வந்து இன்றைக்கி ஏறி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் நாம் கொஞ்சம் நல்லா ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. மற்றபடிக்கு வந்து இந்த டைமில் அவசரப்பட்டு ஒரு சில கொஞ்சம் ட்ராப்பாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் போயிட்டு விழுந்துட வேணான்றது நம்மளுடைய இது. அடுத்து டாடா ஸ்டீல்ஸை பற்றி பார்த்தோன்னா கடைசி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது கூட ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து 189 ரூபாய்க்கு வரைக்கும் போயிடுச்சு அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ்.
இன்றைக்கி பார்க்கும்போது 173 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஏன்னா ஒரு 16 ரூபா குறைஞ்சிருக்கு நம்ம சொல்லலாம். பட் ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது அந்த பர்சன்டேஜ் வைஸில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு 10% வரைக்கும் விழுந்திருக்கு. இது ரீசன்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கும்போது Q2 results வந்து அவங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான ஆப்டிமிசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி Q2 results வர முன்னாடியே வந்து ஸ்டாக் நல்லா ஏற்றிட்டாங்க. அதை 153 ரூபாய்க்கு வரைக்கும் போச்சு. ஏன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து அவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் எல்லாம் பார்க்கும்போது 50 கிட்ட, அது வந்து இது ஒர்த்தே இல்லை, இது நீங்கள் ரொம்ப ரேலி தான் அப்படின்னு மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து அதை பேசியிருந்தாங்க. உண்மைதான். ஏன்னா அது 189 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா இப்போது அவங்க வந்து எல்லாருமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 173க்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒரு நம்மளுக்கு எந்தெந்த ஸ்டாக்ஸ் எவ்வளோ ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோவில் எடுக்கிறது அது மாதிரி தெரியலனா லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் டேட்டா வேணுங்க. ஆவரேஜாக வந்து அவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் எவ்வளோ இருக்குது, பி ரேஷியோஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அவங்க return on equity capital expenditure எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நம்ம அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு ஓகே இந்த ஸ்டாக் வந்து நம்ம ஓவர் வேல்யூ கொடுத்து நம்ம போகிறது நல்லதா இல்லையான்றதை நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் இல்லை வந்து இயர் ஆன் இயர் க்ரோத்தும் பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் பயங்கரமான ஒரு க்ரோத் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 டிஜிட்ஸ் க்ரோத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி ஷேர்ஸை வந்து மார்க்கெட்டில் ஏற்றுறது பிரச்சனை கிடையாது. பட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குங்கிறதுக்காகவே வந்து பயங்கரமாக ஏற்றுறதெல்லாம் வந்து அவசரப்பட்டு அதை நம்ம சொல்லணுமே, ஐயோ போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் ஃபோமோவில் போயிட்டு நம்ம வந்து பீக்கில் போய் வாங்குவோம். பட் அவன் டப்பு நாங்கள் விற்றுட்டு ஓடிடுவான். இதான் வந்து இன்ஸ்டிடியூஷனல் வந்து எப்படியெல்லாம் ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் டாடா ஸ்டீல்ஸ் வந்து யாரெல்லாம் போய் மாட்டாங்கன்றது தெரியல. பட் நாம் அந்த டைமில் கூட சொல்லியிருந்தோம் டாடா ஸ்டீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இப்போ அவ்வளோ தான் பயங்கரமாக ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு. எஸ், கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தோன்னா அது குறைய ஆரம்பிச்சிருக்கு. 173க்கு வந்துச்சு. மேபி 160க்கு போகுமான்றது தெரியல. 168க்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங் லெவல் சப்போர்ட் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்ன்றது நம்ம இது. ஸோ 168 வந்து பார்த்தோன்னா அதுக்கு வந்து ஓவர் வேல்யூ கிட்ட எஸ் ஓவர் வேல்யூ தான். ஸோ இப்போ டாடா ஸ்டீல் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா வந்து பொறுமை நம்ம அந்த வாரன் பஃபட்டோடைய இதில் படிச்சிருப்போம், பொறுமை எவ்வளோ முக்கியன்றது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். டாடா ஸ்டீல்ஸ் இல்லாமல் மற்றது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறது ஓகே தான். நாங்கள் வந்து செபி ரெஜிஸ்டர் கிடையாது, ஜஸ்ட் எங்களுடைய ஒப்பீனியன் மாதிரி தான் இது, வேறுபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கிட்ட கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் யார் பயங்கரமாக ஒரு வேலையில் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் கார்ப். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Q2 results வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதோடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட 16% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து அவங்க காட்டியிருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூ க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா 12,110 கோடியில் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய ஆல் டைம் ஹையில் இருக்காங்க, 52 வீக் ஹையில் இருக்காங்க. பயங்கரமான ஒரு ரேலி தான். இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4% மேலே வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருந்தாங்க ஹீரோவை பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து 4300 ரூபாயில் விற்கும்போது வந்து ஒரு சில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை ஹீரோ வந்து இப்போவே வந்து ஓவர் வேல்யூன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை அந்த டைமில் இல்லாமல் ஓகேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ வந்து அவங்களுடைய ஓகே கன்சிடரபிள் ரேஞ்சில் தான் இருந்தது, ஒரு 24 25 பி ரேஷியோவில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் கூட அவங்களை கன்சிடர் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து 5700 ரூபாய் இந்த ஒரு ஷேர் ப்ரைஸ் 4300 ரூபாய்க்கு வாங்கிட்டு, பட் நிறைய பேர் வந்து அதை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹீரோவை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அந்த டைமில் நான் கூட வந்து ஆட் பண்ணலாமா வேணாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ, சரி ஓகே ஒரு மாதிரி யூஎஸ் வந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது, கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டுருங்க. பட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா GST 2.0 யாருக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக ஒரு இது கொடுத்தோன்னே, கவர்மெண்ட் கொடுத்தோன்னே அடடடடன்ற மாதிரி மொத்த ஆட்டோமொபைல் செக்டர் ஸ்டாக்ஸுமே வந்து பயமாக ஒரு ரேலி போயிடுச்சு. அதே மாதிரி தான் வந்து அசோக் லேலண்டும் அந்த டைம் தான் வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆச்சு. ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸு 116 ரூபா 119 ரூபாய்க்கெல்லாம் கிடச்சிச்சு. நல்லா ஞாபகம் இருக்குது அசோக் லேலாண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 130க்கு போயிட்டாங்க சடா சடா சடான்ட்டு. அந்த GST 2.0 அப்புறமெல்லாம் 131, 32 அது மாதிரி இருந்தாங்க. அடுத்தடுத்து அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, செப்டம்பர் 22ஆம் தேதி இம்ப்ளிமெண்ட் பண்ண முன்னாடி 136, 137 போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க Q2 ரிசல்ட்ஸ்லாம் வந்த பின்னாடி 145, இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து 145 வந்து அவங்க தாண்டி போயிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஸோ அசோக் லேலாண்டாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அப்படி தான் ஆச்சு. மகேந்திரா கதையும் அதே தான். ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 52 வீக் ஹையில் தான் இருப்பாங்க. அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரு 3700 ரூபாய் கிட்ட போயிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுமே எல்லாருமே அந்த ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து அந்த GST 2.0 அப்புறமா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்ஜு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்டாங்க. அதாவது இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடரபிள் ரேஞ்ச் தான். பட் நாம் நினச்சி நாம் வந்து அந்த இதுக்கு முன்னாடி இந்த டைம்லேருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் கரெக்டாக ஆச்சுன்னா அப்போ தான் வந்து ஃபேர் வேல்யூவாக இருக்கும்னு யோசிச்சிருந்தோம். பட் இப்போ அதை பார்க்கும்போது இது வந்து ஓவர் வேல்யூ மாதிரி தெரியும் நம்மளுக்கு. ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது கூட ஓகே தான். ஏன்னா அவங்களுடைய Q2 results எல்லாம் வரும்போது ஓகே கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கரெக்டாகனு பார்த்தாங்க. பட் Q2 results எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மகேந்திரா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு, ஹீரோ தான் அதே மாதிரி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால வந்து இந்த டைமில் அந்த பக்கம் போகிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நம்மளுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ், அதாவது நோமுரா, எம்கே குளோபல், சாய்ஸு, மோதிலால் ஓஸ்வால் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே இது வந்து நல்ல ஒரு இந்த ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆப்டிமிசம் கொடுக்கும் ஃபியூச்சரில். ஸோ இது கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ இது மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு இதை கொடுத்துருச்சு. ஸோ ஓவரால் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை வந்து இன்றைக்கி 52 வீக் ஹைக்கு கொண்டு போயிருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சர் வெஹிக்கிள் அதை பற்றி நம்ம பேசணும். ஏன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% வரைக்கும் லாஸ் போனாங்க பர்சன்டேஜ் வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 நிச்சிருக்காங்க இப்போதைக்கு. பட் ஏன் இது என்னாச்சுன்னு பார்க்கும்போது முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎல்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு செட் பேக் ஆச்சு அவங்களுக்கு Q2 ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்களோட ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 24.3% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது குறைஞ்சிருக்கு. இது ரீசன்ஸ் என்னன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஜேஎல்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து ஹல்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அப்போயே சொன்னாங்க Q2 results வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது மாதிரி தான் நடந்துச்சு. இன்றைக்கி வந்து அவங்களோட Q2 results வந்து பயங்கரமாக அடி வாங்கி அதான் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 24% வரைக்கும் விழுந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்களோட ஷேர்ஸும் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5% மேலே வந்து Tata Motors passenger vehicle TMPV அந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து விழுந்திருக்கு. ஸோ ஜேஎல்ஆர் இதுதான் மெயின் ரீசன். மெயின் ரீசன் வந்து அந்த சைபர் அட்டாக்கு அதுக்கு இது மாதிரிலாம் இருந்தது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து போய் கன்சிடர் பண்ணலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா வந்து ஓவராலாக பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சர் வெஹிக்கிளோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து அண்டர் வேல்யூ தான். அதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 410 ரூபாலேருந்து இப்போ 370 ரூபாய்க்கு போயிட்டாங்களே, 40 ரூபா குறைஞ்சிருக்கும் ஷேரோட ப்ரைஸ் அப்படின்னு மாதிரி நம்ம யோசிச்சோன்னா எஸ் கொஞ்சம் அது வந்து நம்மளுக்கு ஹர்ட் கொடுக்கும் தான். பட் இருந்தாலும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் கரெக்டாக கூட வாய்ப்பு இருக்குது அடுத்தடுத்த நாட்களில். ஏன்னா எப்பவுமே வந்து அந்த நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி வந்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்ன்ற விஷயத்தை பார்த்துருப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குறையலனா ஏன்னு கேட்கக்கூடாது, ஏன்னா குறை வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மற்ற இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நடந்த விஷயங்களை வச்சு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இன்னும் குறைஞ்சிச்சுன்னா அப்போ ஒன்று ரெண்டு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இல்லை ஓரளவுக்கு நல்லாவே குறைஞ்சிருக்குன்னா நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எந்த விதத்துலையுமே வந்து நெகட்டிவ் கொண்டு போய் விட்டுறாது. இப்போ இல்லைனாலையும் அடுத்த ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். ஆனால் இப்போ வந்து ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கும். நம்ம அதெல்லாம் மீறி இல்லை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லாங் டேர்ம் தான் எனக்கு வந்து இதாக சாய்ஸாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்லை ஷார்ட் டேர்மில் வந்து நான் வந்து ஒரு 2-3 மாதம் வச்சிருப்பேன், அதுக்கப்புறமா விற்றுட்டு நான் அதை ஓரளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ்ஸ் எடுத்துப்பேன் அப்படின்னா இந்த டைமில் வந்து அது பக்கம் கொஞ்சம் போக வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுக்கு டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள். கமர்ஷியல் வெஹிக்கிள்லாம் வந்து பயங்கரமாக ஒரு சக்க போடு போடுறாங்கிற மாதிரி சொல்லலாம். 320 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அவங்களோட ஒரு ஷேரோட ப்ரைஸ். ஃபஸ்ட் நாள் ஓப்பன் ஆகும்போது வந்து 345 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. பட் இப்போ வந்து 325 ரூபாய் இருக்குது. அவங்களுடைய இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோக்கு வச்சிருந்தாங்க அவங்கள பார்த்தோம்போது 230 ரூபா என்பதோ வச்சிருந்தாங்க Tata Motors commercial vehicle. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% மேலே வந்து பாசிட்டிவ்ல தான் இருக்கும், ப்ரீமியம் தான் இருக்கும் அதை பொறுத்த வரைக்கும். அதாவது அந்த அக்டோபர் 14 ரெக்கார்ட் டேட்டுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ அது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் வந்து நெக்ஸ்ட் ஒரு பயங்கரமான ஒரு பூம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமெல்லாம் இருக்குது. அசோக் லேலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காம்படிட்டர்ஸ் இவங்க தான், வேறு யாரும் இல்லை. ஏன்னா மகேந்திரா இருக்காங்க. மகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் வந்து அவங்க கிங். அந்த தோஸ்து படா தோஸ்து அது மாதிரிலாம் சொல்லுவாங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிங்கு. ஸோ அது மாதிரி இருக்கும்போது நெக்ஸ்ட்டு அது மகேந்திரா வந்து அது மாதிரி அவங்க ஒன்றும் பிரிக்கல ஸ்டாக்கை. அசோக் லேலண்ட் வந்து பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவும் இருக்குது. பட் எப்போ வந்து அதை பிரித்து லிஸ்ட் பண்ணி இது பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து இன்னும் அது பயங்கரமாக ஷேர் உடைய ப்ரைஸ் எல்லாம் பயங்கரமாக ஏறும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ மற்றபடி நம்ம பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அசோக் லேலண்ட், டாடா மோட்டார்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அதில் போட்டி போட்டு இருக்காங்க. மற்றவங்க யாருமே வந்து அவங்க கிட்ட கூட இல்லை. அதனால் வந்து நெக்ஸ்ட் வந்து கண்டிப்பாக கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து அடுத்தடுத்த விஷயத்துக்கு போகுன்ற மாதிரி தெரியுது. ஸோ அது வந்து எப்படின்னா கரெக்டாக ஆச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிக்கிறது நம்மளுக்கும் ஓகேவாக இருக்கும். கமர்ஷியல் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆச்சுன்னா அப்போ நம்ம வாங்கிக்கலான்றது நம்மளுடைய கருத்து. இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸு, அதாவது நாராயணா ஹிருதாலயா, அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 14% வரைக்கும் அப்பு. ரீசன்ஸ் என்னென்னு பார்க்கும்போது அவங்களுடைய Q2 results announce பண்ணியிருந்தாங்க. 30% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1650 1700க்குள்ளேயே எப்பயுமே சுற்றிட்டு இருந்த NH, அதாவது நாராயணா ஹிருதாலயோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து 2000 தாண்டி இருக்குது. இது வந்து என்னுடைய ஃபேவரட் ஸ்டாக் தான். ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸ் பக்கமே வந்து அப்போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7700, 7800, 8000 அந்த ரேஞ்சில் இருப்பாங்க. ஸோ மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஹெல்த் கேர் அது மாதிரியான ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாம், ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர் அது மாதிரிலாம் ஒரு சில ஸ்டாக்ஸ் இருக்கும். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து நாராயண ஹிருதாலயா. அதோட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். அவங்க வந்து கேன்சர் ரிலேட்டடில் இருக்க போகிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்கமிங் நிறைய விஷயங்கள் அவங்க யோசிச்சு வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம வந்து டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா பிடிச்சிருந்தது, அது எல்லாமே தெரிஞ்சிச்சு. ஸோ அப்போதே வந்து பார்த்தீங்கன்னா நாராயணா ஹிருதாலயா வந்து எப்பப்பெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தோ அப்போல்லாம் வந்து அக்குமுலேட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ வந்து நாராயணா ஹிருதாலயாவோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் கன்சிடர் பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ். ஏன்னா ஜஸ்ட் 1500 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணியிருந்த ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 2000 ரூபாய்க்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஷேரோட மேலே 300 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 15% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாராயணா ஹிருதாலயா வந்து நெக்ஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்குமா, ப்ராஃபிட் புக் பண்ண மாட்டாங்களா? ஏன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எல்லாம் புக் பண்ணுவாங்க. ஸோ 2000லேயே நிற்காது, குறையும். ஒரு 1900 1850 ரூபாய்க்கு வரைக்கும் வந்து நிற்க. அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு குறையாது. ஏன்னா 1700 ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு வந்து போகாதுன்னு நினைக்கிறேன். மற்றபடிக்கு இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்குன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து நாராயணா ஹிருதாலயா வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஹெல்த் கேரில் வந்து எந்த ஸ்டாக்ஸ் வந்து எடுக்கிறது, ஃபார்மாக்கு இருக்குது, அப்போலோ போகலாமா, இல்லை ஃபார்ட்டிஸா, இல்லை குளோபல் ஹெல்த் கேரா, எது வந்து நம்ம மேக்ஸ் ஹெல்த் கேரான்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு பிடிச்ச ஸ்டாக் வந்து இது. ஸோ இதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு வேணும்னா நான் கண்டிப்பாக அதை பண்ணுறேன். ஸோ இது ஒரு நல்ல ஸ்டாக். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு இது கொடுத்துருக்கு, ரேலி கொடுத்துருக்கு. Next gold and silver. Gold வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திரும்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5% வரைக்கும் கரெக்ட்.